السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மை யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் பரிபூர்ணமான முறையில் நோயை போக்கி பரிபூர்ண உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
அருமையான மூமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ மின்னா மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுஅக்கிர் கபீரனா. நம்மை சார்ந்தவர் அல்ல யார் என்றால், யார் குழந்தைகள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, பெரியவர்கள் மீது மதிக்கவில்லையோ, கண்ணியம் செலுத்தவில்லையோ, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் குழந்தைகள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, முதியவர்களுடைய கண்ணியத்தை அறியவில்லையோ, அவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல, நாம் கொடுத்த பண்பாடு அவரிடத்தில் இல்லை, நம்முடைய மார்க்கத்தை சார்ந்தவர் அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இப்ப யார் யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை கொடுக்கிற பொழுது நாம் மரியாதை உடையவராக ஆகுகிறோம் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றார். ஒரு கட்டத்தில் செய்தனா அலியுல் கர்ரமல்லாஹு வஜஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க வந்துட்டு இருக்கிறார். வருகிற பொழுது தனக்கு முன்னால் ஒரு பெரியவர் யூதராக இருக்கிறார். ஒரு யூதர் நமக்கு முன்னால் நடப்பதா என்று நினைத்துக் கொண்டு வேக வேகமாக நடையை கட்டுகிறார்கள் சையதுனா அலியுல் கர்ரமல்லாஹு வஜஹா. வேக வேகமா வெக்கு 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 நடந்து வந்து ரசூலாட்ட வந்துட்டாங்க. வேகமா வந்தா என்ன செய்யும்? மூச்சு இளைக்குமா இல்லையா? மூச்சு இளைக்க ரசூல்லா கேட்கிறாங்க, ஏன் இவ்வளவு வேகமா வந்தீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. சரி, அலி கர்ரமல்லா சொன்னாங்க, நான் வருகிற பொழுது எனக்கு முன்னால் ஒரு பெரியவர், ஒரு யூதர் நடந்து கொண்டு வந்தார். அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொண்டவருக்கு எனக்கு முன்னால் ஒரு யூதர் நடப்பதா என்று நினைத்து நான் என்னுடைய நடையை வேகப்படுத்தினேன். வேக வேகமாக வந்ததன் காரணமாக எனக்கு இளைப்பு அதிகமாகிவிட்டது என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இப்படி செய்யறது பண்பாடா, இது நல்ல ஒழுக்கமா? நீங்க இதனாலதான் வேகமா நடந்து வந்தீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சா அவர் எவ்வளவு வேதனைப்படுவாரு. எனவே அவர் யூதராக இருந்தாலும் கூட யார் யாருக்கு என்ன கண்ணியம் கொடுக்க வேண்டுமோ அவர் அவருக்கு உரித்த கண்ணியத்தை கொடுங்கள் என்று கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அருமையான மூமின்களே, 1875 லண்டன்ல மர்ம பித்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு யூத அறிஞருக்கு மகனாக பிறந்தவர். மிகப்பெரிய படிப்பு படித்து லண்டன்ல வந்து லண்டன் நாட்டுக்கு வந்து ஒரு தூதுவராக இருந்தார். மிகப்பெரிய அறிஞர்.
வரலாற்றுல போய் நீங்க பார்த்தீங்கன்னா மர்மாட்டிக் பிக்தல் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யூதனுடைய ஒரு மகனாக பிறந்த ஒரு மிகப்பெரிய மேதையும் கூட. அவர் ஒரு நாள் லெபனான்ல வந்து தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. லெபனான்ல ஒரு அடுக்கு மாடி குடியிருப்பில் அவர் என்ன செய்யறாருன்னா தங்கி இருக்கிறாரு. அவர் தங்கி ரோட்டை ஒரு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற பொழுது ஒரு வயதான பெரியவர் குச்சி ஊண்டி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஒரு வாலிப வயது இளைஞர் ஒருவர் எதிர் திசையில் வந்து கொண்டிருக்கிறார். எதிர் திசையில் வரக்கூடிய வாலிபரை அந்த கம்பு ஊனி கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு மனிதர் கம்பால் ஓங்கி அடித்தார். அடித்தால் அடியை வாங்கி கொண்டு சும்மா நிற்கிறார் இளைஞர். அந்த வயசான பெரியவர் கோபம் தாங்காம போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாரு, வெறித்தனமா தாக்குறார். இது யார் பார்க்கிறா அப்படின்னா மர்மாட்டிக் பிக்தல்னு சொல்லக்கூடிய அந்த லண்டனுடைய தூதர் என்ன செய்யறார், பார்த்துட்டே இருக்கிறார். ஏன்னா ஆள் ஜவான் மாதிரி இருக்கிற வயசான நம்ம வாலிப வயசு பையனை வயசான கிழமை இந்த அடி அடிக்கிறா, அப்படியே திருப்பி அடிக்காம நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா இறங்கி வந்து, எப்பா வயசான பெரிய குச்சி ஊண்டு வந்திருக்கிறாரு, அவன் தள்ளி விட்டா கீழே விழுந்துருவாரு, நீ திருப்பி அடிச்சிருக்கலாமே, நீ ஏப்பா அடிக்கல அப்படின்னு உடனே அவன் சொன்னான், நான் வந்து பெரியவருக்கு கடன் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, கொடுக்க வேண்டிய ரெண்டு நாள் கொடுக்க முடியல, கடனை கேட்டு அடிச்சார். சரிப்பா, அதுக்காக பொதுமக்கள் வரக்கூடிய இடத்துல உன்னை கேவலப்படுத்துற மாதிரி இந்த அடி அடிக்கிறாரப்பா, கடை எப்போட கொடுத்துடலாமா, நீ எப்படி அடிக்கிறாரு, ஒரு மானத்தில் விளையாடக்கூடிய விஷயமா சொல்லவா, நீ திருப்பி அடிக்க வேண்டியதானே என்று சொல்லும் பொழுது அந்த இளைஞர் சொன்னாராம், எங்கள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் பெரியவருக்கு மரியாதை செலுத்தவில்லையோ அவர் என்னை சார்ந்தவர் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்ன அந்த செய்தியினை காது ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே என் மானம் போனாலும் பரவாயில்லை, பெரியவர் அடித்தால் அடித்து விட்டுட்டு போகட்டும் என்று சொல்லி நான் அமைதியாக இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது இந்த வார்த்தை மர்மத்திக் பித்தலை யோசிக்க வைத்தது. சென்றார், முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹுடைய வரலாற்றை எடுத்தார், படித்தார். படிக்க படிக்க பெருமானார் ஸல்லல்லாஹு இந்த உலகத்தில் கண்ட சோதனைகளும் சாதனைகளையும் பார்த்து கண்ணீர் வடிக்குகிறார். நபியை தேடுகிறார். நபியின் வரலாற்றை இன்னும் ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார். படிக்கிறார், படிக்கிறார். கடைசி எந்த அளவுக்கு என்று சொன்னால் 1914 அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். முகமது மர்மக் பிக்தல் என்று சொல்லி தன் பெயரை மாற்றிக்கொண்டார் என்று சொல்லி வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், ஒன்று, கண்ணியம் கொடுக்க வேண்டியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்குகிற பொழுது அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்துகிறார். இப்போ நம்ம போய் என்னத்தான் மர்மட்டி பிக்தல்ட்ட இஸ்லாத்தை சொல்லியிருந்தா கூட இஸ்லாத்தை ஏற்றுக்க மாட்டார். ஒரு செய்தி பாருங்க, இந்த பெரியவர் அடிக்க அமைதியாக இருக்க என்னன்னு கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அந்த செய்தியை, அந்த மர்மத்தை பிக்தலை பெருமானார் வரலாற்றை படிக்க வைத்தது, சிந்திக்க வைத்தது. அந்த சிந்தனை என்ன செய்தது என்று சொன்னால், கடைசியில் முகமது ரசூலுல்லாவை தேடி கலிமா சொல்ல வைத்தது என்று சொன்னால், அருமையான மக்களே, நாமளும் இப்போ இஸ்லாத்தை போய் பிறருக்கு மக்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நாம முஸ்லீம் முஸ்லீமா நடந்துட்டோம்னா, உண்மையான முஸ்லீமா வாழ்ந்துட்டோம்னா, நம்மளை பார்த்து 1000 பேர் இஸ்லாத்துக்கு வருவான். ஆனா என்ன அப்படின்னா, காஃபிரே சொல்றான், பாய் அவரா திருட்டு பாயாச்சே, வத பாயா, மோசமான பாயாச்சே அப்படின்னு காஃபிர் நம்மளை பார்த்து மோசமா நினைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை ஆகி போய்விட்டதால் இன்னைக்கு தொப்பி போட்டு நடப்பதற்கு யோசிக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு முஸ்லிம் முஸ்லீமாக இல்லை என்பதைத்தான். எனவே அருமையான மக்களே, ஸல்லல்லாஹு சொன்னார்கள் அல்லவா, மூன்று பேருக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் அது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒண்ணு யார் அப்படின்னா, நரை வந்த பெரியவர்களை கண்ணியப்படுத்துவது. கண்ணியப்படுத்துவதுனா சும்மா சலாம் போடுறது மட்டும் இல்லை. உதாரணத்துக்கு வாப்பா இருக்கிறார் அப்படின்னா நரை எப்படி வந்திருக்கும், அப்ப அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடப்பாடுகளை செய்வது, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியங்களை செய்வது, கொடுக்க வேண்டிய செலவினங்களுக்கு காசு கொடுப்பது, இப்படி வயோதிகமான பெரியவர்களை மதிப்பது அது அல்லாஹ்வுக்கு கண்ணியம் செலுத்துவதற்கு சமம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது, மார்க்க ஞானமுடையவர்களை நாம் கண்ணியப்படுத்துவது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிவிட்டு மூன்றாவது சொல்கிறார்கள், நல்ல அரசன் நாடாளும் மனிதராக இருக்கிறார், அவர் நல்ல மனிதராக இருந்தால் அவரையும் கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த மூன்று பேரை கண்ணியப்படுத்துவது என்பதை அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதற்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே பெரியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், வயோதிகமாக இருந்தால் சொன்னால், கண்ணியப்படுத்துகிற அளவிற்கு நாமும் நடந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பெரியவர்களை கண்ணியப்படுத்துவது சிறார்களுக்கு கட்டாய கடமை என்பதையும் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு யார் யாரை எங்கு வைத்து அழகு பார்க்க வேண்டும் அங்கு வைத்து அழகு பார்த்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் உயர்ந்த நற்பெயர்களை பெறக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.